ஹலோ ரம்யா, என்ன பாப்பாவோட மல்லுக்கிட்டு கட்டி கிடக்குறா?
என்ன பாவா?
அது வசாம வந்து குளிச்சு ரெடி ஆயிடுச்சுல அந்த பிள்ளை.
ஆ குளிச்சு ரெடி ஆயிடுச்சு.
ஆ
தலையை தோட்ட மாட்டுது. இந்த ஃபேன்ல நின்னா தானே தலை தோட்ட முடியும்.
தலையை
இங்க பாருங்க, தலையை தோட்ட மாட்டுது.
ஆ அதுக்காண்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இது யாருக்கு தொட்டி கட்டி வச்சிருக்க?
இந்த குட்டி குழந்தைக்கு, எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு தெரியாதா?
அப்படியா? அந்த குழந்தையா?
இந்த இந்த குழந்தைக்கு அநியாயம் பண்ணுது.
சரி சரி சரி.
என்ன வயசுக்கு வந்தா கூட தொட்டி கேட்கும் போல.
ஆ ஆ ஆ சரி, இன்றைக்கி என்ன ஸ்பெஷலு?
ஏ வா,
ஆ கொஞ்சம்
இன்னைக்கா இந்த வரேன், வந்து காமிக்கிறேன். தலையை தோட்ட மாட்டுதுங்க. காலையில வெள்ளனை குளிச்சிருச்சு. இங்க பாருங்க, குளிச்சு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
ஆ
த தலை சொத சொதன்னு இருக்கு, தோட்ட மாட்டுது.
எதுக்கு என்ன காரணம் வெள்ளனா குளிச்சிச்சு? இப்போ தைப்பொங்கல் வர்றதுனால சீக்கிரம் எந்திரிச்சிடுறதோ?
ஆ ஆ மூணு நாளைக்கு லீவ் விடுறாங்கல்ல.
அதனால இல்லையா எந்திரிக்கிறது?
ஆ வாங்க, என்ன ஸ்பெஷல் சமையல் சொல்லிட்டு பார்க்கலாம் இன்னைக்கு.
ஆ
வாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஸ்பெஷல் தான் இன்னைக்கு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பாருங்க, சாப்பாடை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த கோவக்காய் வந்து கையை வந்து வாஷ் பண்ணிக்கிறேன், பாப்பா தலையை தொட்டனால. இன்னைக்கு வந்து கோவக்காய் வந்து சில்லி போடுறதுக்காண்டி பெரட்டிட்டு இருக்கேன் பாப்பா. இந்தா எங்கள் வீட்டில் கோவக்காய் சில்லினா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க இந்த சில்லி. நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சிக்கன் பொடி போட்டு பெரட்டுறது.
பார்றா, ஒரு ஷார்ப் ஷார்ப்பாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கீங்க.
ஆ நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
ஆ சூப்பர்மா, சூப்பர். அது பார்க்க
இந்தா இனிமேல் தான் பொரிக்கணும். நான் இப்போ தான் பாப்பாவுக்கு தலையை தட்டி விட்டுட்டு வந்தேன். குளி குளிக்க வச்சுட்டு தலையை தட்டி விட்டு வந்தேன்.
ம் நல்லா சூப்பராக கட் பண்ணியிருக்கீங்க.
இந்தா கொண்டு
நல்லா ஜம்முன்னு பெரட்டுறீங்க. இது
இந்தா வரேன் பொறுங்க, தண்ணி கேட்குது. இந்தா வரேன்.
அந்த பொடி வாசனையே நல்லாயிருக்கு.
ஆ நல்லா இருக்கா பார்க்க?
ம்
எல்லாம் இருமுறாங்க. எங்கே பாப்பா காது வலிக்குதுன்னு காதை பிடிச்சிட்டு இருக்கு.
ஆமாப்பா, காது வலிக்குதுன்னா ச காது ஒவ்வொருத்தரும்
காது வலிக்குதா? காது வலிக்குதாங்க. நைட்டெல்லாம் சின்ன பிள்ளை இருமல் ஒரு மணி வரைக்கும் என்னை தூங்க விட மாட்டுது.
சளி கூடிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீ ஜிஹெச் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்தாத்தேன்.
ம் இங்கே பாருங்க, சாப்பிட்டுட்டு பாதி சாப்பாடை வச்சிருச்சு அப்படியே. இதையெல்லாம் எதுக்கு சாப்பிட்ற, சாப்பிடாமே ஸ்கூலுக்கு போகலாம்.
ம் இங்கே வாடுறா, சுட சுட சாப்பாடு.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ஸ்பெஷல் சுட சுட சாப்பாடு.
ஐயோ அப்பா, வேறு லெவல்ப்பா.
ஆ ஆ ஆமாம், ஆ தக்காளி ரசம், ஆ ஆ ஆ மாங்காய் சாம்பார்.
யார் வீட்லேயும் சூடாக இருக்காது போல தெரியுது. உங்கள் வீட்டில் தான் சுட சுட. ஓ தக்காளி ரசம், உங்கள் வீட்டில் தக்காளி ரசம் சுட சுட, வேறு யார் வீட்லேயும் இருக்காது. மாங்காய் சாம்பார் வேறு லெவலு.
பாருங்க எப்படியே வா, ஹோட்டலே தோத்துரும்.
இப்போ கலர்ஃபுல்லாக இருக்குப்பா. இது வேறு லெவலா. ம்
அதுக்கப்புறம் வந்து ஐயோ பேரை மறந்துட்டேனே. ஆ கோவக்காய் சில்லி.
ம்
நீங்கள் பேசுனதில் நான் பேரை மறந்துட்டேன் பாவா.
நாம்
எப்படி நம்ம சமையல்னா செம்மையாக இருக்கும். ரம்யா சமையல்னா சும்மாவா?
ஆமாம், சும்மாவே கிடையாதுப்பா. பூரா காசு கொடுத்தா வாங்கணும் பூராமே.
ஆமாம். ஆ ஆ எப்படி இருக்குது சமையல்? டேஸ்ட்டாக இருக்கா பார்க்கும்போது?
ம் ஆ ஆ
உங்களை என்னையெல்லாம் கட்டி க கட்டினதுக்கு நீங்களாம் கொடுத்து வச்சுருக்கணும்.
ஆ கண்டிப்பாக கொடுத்தே வச்சுருக்கேன்ப்பா. அதனால தான் கட்டி வச்சேன் கட்டி.
எப்போ பார்த்தாலும் இவர் தான் சமையல் சொல்லி கொடுத்தாராம் கல்யாணப்ப. ஆனா போட்டு கொடுக்கறத மறக்கக்கூடாது மறக்கக்கூடாதுன்னு சொல்கிறாருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. அதாவது நம்ம என்னதான் காலேஜுக்கு போய் எந்த உலகத்தில் போய் வேலை பார்த்தாலும் மொத மொதல் நமக்கு ஆனா போட்டு கொடுத்தோன்னு மறக்கக்கூடாதுல்ல.
அது மாதிரி தான் நான் மொத மொத இவன் கல்யாணம் முடிச்சு போகும்போது ஒன்றுமே தெரியாது. நான் தான் சொல்லிக் கொடுத்தேன் குழம்பு இப்படி வைக்கணும்னு.
ஒரு வெங்காயம் தக்காளியும் வச்சு அரைன்னு சொல்லுவார். அந்த குழம்பு வாயிலே வைக்க முடியாது, வாந்தி வரும். இப்போ அந்த மாதிரி இருக்கா குழம்பு? டேஸ்டாக இருக்குல்ல?
அன்னைக்கு நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குமோ அதை சொல்லிக் கொடுத்தோம். இன்றைக்கி அந்த யூடியூப்பில் பார்த்து என்னென்ன பண்ணணும் பழகிக்கிட்டாங்க.
ஐயோ, யூடியூப்ல நான் பார்த்து பழக மாட்டேன்ப்பா.
ம்.
நானே யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். யூடியூப் பார்த்து நான் பழகுவேனா? நான் தான் நாலு பேத்துக்கு சமையல் கற்று தருவேன்.
Very good, very good. அதாவது அதே மாதிரி அதாவது போன ஜெனரேஷனில் வந்து ஆனா வந்து இப்படித்தான் போடுவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டு ஆனா வேறு மாதிரில போடுறாங்க. அந்தந்த காலகட்டத்துக்கு அவங்கவுங்க தெரிஞ்சதை அவங்க தான் சொல்லித் தருவாங்க. இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லித் தர போகிறீங்க வர்றவங்களுக்கு.
ம்
அன்றைக்கி நான் சொல்லிக் கொடுத்தது ஆனாவுக்கு தான் மதிப்பு.
சரிப்பா சரிப்பா, நீங்களே சொல்லி கொடுத்தீங்க. பாடம் எடுக்காதீங்கப்பா, பாடம் எடுக்காதீங்க, விடுங்க.
ஆ மதிப்பு மதிப்பு அதிகம்.
சரி, நான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் இதுதாங்க. சரிங்க, பாய்ங்க. பாப்பா உங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறேன். இதை வேறு நான் பொரிக்கணும், சில்லி போடணும். பாய்ங்க.